ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். covai மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறோம் என்று திட்டமிடப்பட்டிருக்கின்ற அந்த பாலங்களுடைய பணிகளை ஆரம்பித்து ஏதோ ஸ்மார்ட் சிட்டிக்கான அனைத்து வேலைகளும் நடப்பது போல காண்பிக்கிறார்கள். covai மாநகரம் ஸ்மார்ட் சிட்டி என்று அறிவிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் கடந்துவிட்டது. எந்த விதமான பணிகளும் நடைபெறவில்லை. covai மாநகரத்தினுடைய உட்பகுதிகளிலே வாழுகின்ற மக்கள் அனைவரும் சாலைகள் இல்லாமல், கழிவுநீர் போவதற்கான வசதிகள் இல்லாமல், மழை பெய்தால் மழைநீர் வெளியேறுவதற்கான வசதிகள் இல்லாமல், சரியான குடிநீர் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற நிலைமைதான் இன்றைக்கும் இருக்கிறது. covai மாநகரத்தை ஸ்மார்ட் சிட்டி ஆக்குகிறோம் என்ற சொல்லிய கருத்துக்கள் எல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்கு சொன்னதாகத்தான் தெரிகின்றது. அதேபோல் 2017ஆம் ஆண்டிலிருந்து covai மாநகரத்திலே என்ன பணிகள் நடக்கிறது என்பதற்கான எந்த விதமான அறிவிப்புகளும் கிடையாது. ஆன்லைனில் போய் பார்த்தாலும் என்ன பணிகள் நடக்கிறது, எதற்காக டெண்டர் விடப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் எதுவுமே கிடையாது. மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக அவற்றை மாநகராட்சி சார்பாக பதிவிடாமல் இருக்கின்றார்கள். இ-டெண்டர் முறையிலே ஒப்பந்தங்களை கொடுக்கின்றோம், தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது என்றெல்லாம் முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் ஒரு 5 லட்சம் ரூபாய்க்குள்ள திட்டமாக இருந்தாலும் அமைச்சர் யாரை விரும்புகிறாரோ, யாருக்கு கை காட்டுகிறாரோ அவர்களால் மட்டும்தான் ஒப்பந்தங்களை எடுத்து பணி செய்ய முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழகம் பூராவும் எந்த விதமான திட்டங்களுக்கான ஒப்பந்தமும் நேர்மையாக நடைபெறவில்லை என்பதுதான் உண்மை. நீதிபதிகளை கொச்சைப்படுத்தி ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் கேவலமாக பேசியதற்கு இதுவரைக்கும் அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து எந்த கண்டனமும் வரவில்லை. பல வழக்குகளை நீதிமன்றமே தானாக வந்து விசாரிப்பதுண்டு. ஆனால் ஆடிட்டர் குருமூர்த்தி பேசிய அந்த வாசகங்கள் நீதிமன்றத்தை அவமானப்படுத்துவதாக நீதிமன்றத்திற்கு தெரியவில்லையா என்ற சந்தேகம் எழுகின்றது. யாராக இருந்தாலும் சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம்தான். அப்படிப்பட்ட அந்த நிலையில் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் நீதிமன்றத்தை பார்த்து நீதிபதிகளை கொச்சைப்படுத்தி பேசியதை ஒரு சாதாரண மனிதனாக யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கோவை மாநகர மக்கள் எல்லோருக்கும் தெரியும், கோவை மாநகரத்தை பொறுத்தவரை வெறும் விளம்பரங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த பணியும் நடைபெறவில்லை. எதற்கெடுத்தாலும் விளம்பர தட்டிகளை வைத்து ஏதோ உலகளவில் சாதனை செய்தது போல விளம்பரப்படுத்துகிறார்களே ஒழிய எந்த பணியும் நடக்கவில்லை. முதலமைச்சர் 2 நாட்கள் என்ன, 200 நாட்கள் கோவையிலே அமர்ந்திருந்தாலும் இந்த பகுதியிலே அதிமுகவை வளர்த்துவது கடினம். pollachi பாலியல் குற்ற வழக்கில் பொதுமக்கள் கேட்பதென்ன? யார் தவறு செய்திருக்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவ்வளவுதான். அவர்கள் எந்த கட்சிக்காரர்களாக இருந்தால் என்ன, அதை ஆளுங்கட்சிக்காரர்கள் போராட்டம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எதிர்க்கட்சிகள் போராட்டம் செய்கின்றோம், நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று. ஆளுங்கட்சிக்காரர்கள் எதற்காக போராட்டம் செய்கிறார்கள்? அவர்களும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்காக போராட்டம் செய்கிறார்களா, அல்லது காவல்துறை எதிர்த்து அவர்களே போராட்டம் செய்கிறார்களா?
மக்களை திசை திருப்புவதற்காக அப்படிப்பட்ட நிகழ்வுகளை pollachi சம்பவத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஏமாற்ற முடியாது. pollachi சம்பவத்திலே சம்பந்தப்பட்டவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அதிகார மையத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் மீதும் சரியான நடவடிக்கையை சிபிஐ எடுக்க வேண்டும். சிபிஐயும் நடவடிக்கைகளை தாமதப்படுத்தக்கூடாது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால், கூட்டணி முடிவு செய்யப்பட்ட பின்னால் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுக்குழு அதற்கான முடிவுகளை செய்யும். கட்சியினுடைய அடிமட்டத்தில் இருப்பவர்கள் ஏதாவது தவறாக பேசும் பொழுது அவர்கள் மீது கட்சி நடவடிக்கை தான் எடுக்க முடியும். அதிகமான தொண்டர்களை கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் ஒவ்வொருவரும் பேசுவதை தடுத்துவிட முடியாது. அப்படி கண்டிப்பாக தனிநபர் மீது கொச்சைப்படுத்தி பேசுகின்ற எந்த ஒரு செயலையும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கண்டிக்கக்கூடியது. அது கட்சி வித்தியாசம் இல்லாமல் நாங்கள் கண்டிப்போம். எப்படி ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை கண்டித்தோமோ அதே போல யாராக இருந்தாலும் அதை கண்டிப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பல முறை சொல்லிவிட்டார்கள், நாங்கள் இந்துக்களுக்கு எதிரிகள் அல்ல என்று பல முறை சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒரு சிலர் இல்லை இல்லை நீங்கள் இந்துக்களுக்கு எதிரிகள் என்று முத்திரை குத்துவதிலேயே மும்முரமாக இருக்கின்றார்கள். 2-3 நாட்களுக்கு முன்பு பொங்கல் விழாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கின்றது என்பதை, நாங்கள் கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் என்று சொல்லுவது பொய் என்பதை அதைவிட வெளிப்படையாக சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்ட செயலாளர்களும் அனைத்து பொறுப்பாளர்களும் கடவுளை வணங்கி கோயில்களுக்கு செல்லுபவர்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தன்னுடைய மனைவி செல்லாத கோயிலே கிடையாது என்கிற அளவிற்கு அழுத்தமாக சொல்லி இருக்கின்றார். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் கடவுள் நம்பிக்கைக்கு எதிரான இயக்கம் என்று இனியும் பேசுவது எடுபடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரே முன்வந்து எங்களுடைய கட்சி கடவுளுக்கு எதிரானது அல்ல, அனைத்து கடவுள்களும் சமம் என்று நினைக்கின்ற கட்சி தான் என்று வெளிப்படையாக சொன்ன பின்னால் தேர்தலிலே வாக்குகளை திசை திருப்புவதற்காக பலரும் இன்றைக்கு எதிர்ப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி வெளிப்படையாக பேசிய பின்பு இது போன்ற பேச்சுக்களை எல்லோரும் விட்டுவிட வேண்டும். புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற வேளாண் சட்டங்கள் எதிர்காலத்தில் விவசாயிகளுடைய வாழ்வை கேள்விக்குறியாக்கும் என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து அந்த விவசாயிகளுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆதரவளித்து ஆதரவு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். டெல்லி போராட்டத்திற்கும் எங்களுடைய namakal நாடாளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்கள் சென்று ஆதரவை தெரிவித்து வந்திருக்கின்றார். தொடர்ந்து விவசாயிகள் டெல்லியிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை எங்களுடைய போராட்டங்களும் தொடரும்.
சசிகலா இப்ப வெளியே வராங்க, அதோடைய தாக்கம் என்ன?
நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வெளியிலே வந்தவுடன் அதிமுகவிலே சலசலப்புகள் உண்டாகும் என்று முன்பே சொல்லியிருந்தேன். ஜெயக்குமார் அவர்கள் கோகுல இந்திராவை கண்டித்திருப்பது அந்த சலசலப்பு தானே. இன்றைக்கு பல அமைச்சர்களும் பல்வேறு எதிர்கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றிய விவாதம் தொலைக்காட்சிகளிலே ஆரம்பித்து விட்டது. 27ஆம் தேதி அவர் வருகிறார் என்று சொன்னால் இப்போதே அதற்கான சலசலப்புகள் ஆரம்பித்திருக்கிறது. கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.